பேர் வெளிநாட்டில் இருந்துக்கிறாங்க. பல கோடிகளில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய தனியான பிரம்மாண்டமான கருங்கல் கோவில். யானை வந்து இந்த சிவபெருமாட்ட ஆசி வாங்கி இந்த முன்னுக்கு வந்து வணங்கிட்டு போகிறதுக்காக கோவில்
ஏறக்குறைய பதினா ஆயிரத்தி அறுநூறு தொன் எடை கொண்ட கற்களை நாங்கள் தூக்கி ஒரு நுணுக்கமாகவும்
சர்பத் கொடுத்து கொண்டிருக்கணும். இந்த அடிக்கிற வெக்கைக்கு வந்து வேற ரகத்துல
கனடாலேருந்து வந்து ஒரு இருநூறு பேர் எனக்கு அறிய.
பெரிய அந்த தொட்டி கட்டி அதுல எல்லாம் கறி போட்டு கொடுத்த ஊர் அப்படின்னு.
கோவிலுக்கு நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் வரோம்.
வணக்கம் புங்குடுதீவு மண்ணே, மீண்டும் ஒரு முறை புங்குடுதீவு வந்திருக்கிறோம். இந்த அழகான பாலம் வழி ஏற்கனவே வந்து ரெண்டு காணொலி வந்து நான் போட்டிருப்பேன். நான் என்ன போகக்கூடிய அந்த பாதை பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய இந்த பதாகை வந்து புங்குடுதீவு பானாவடை சிவன் கோவில், ஈழத்து ராமேஸ்வரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது ஊரதீவு அய்யனா கோயில். அந்த அய்யனா கோயிலுடைய மகா கும்பாபிஷேகம் வந்து நாளைய நாள் இடம்பெற போது. இன்றைய நாள் பதினொன்றாம் தேதி எண்ணெய் காப்பு உற்சவம் எல்லாம் இடம்பெறுவதற்கான ஏற்பாடு இருக்கு. அது மாத்திரமல்ல, நிறைய பேர் வெளிநாட்டில் வந்துக்கிறாங்க. பல கோடிகளில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய தனியான பிரம்மாண்டமான கருங்கல் கோவில் அது இருக்குது. அதுக்கு முதல் நான் அந்த காணொலி சொல்லிருப்பேன், ஒரு கல்லிலேயே வந்து இந்த கொடிமரம் எல்லாம் இருக்கக்கூடிய சிறப்பு இருக்குது. அதை விட வந்து தான் தோன்றிய ஐயனார் என்று கூட சொல்லப்படக்கூடியது. பாத வழியே இன்றைய நாளில் வந்து பரபரப்பாக நிறைய பேர் இந்த பக்கமாக போயிட்டு இருக்காங்க. அவங்களோட சேர்ந்து நாங்களும் போய் இந்த எண்ணெய் காப்பில் என்ன நடக்குது அப்படின்ற விஷயத்தை வந்து இந்த காணொலியில் பதிவு செய்கிறோம். இதில் கோவிலில் போகக்கூடிய அந்த சந்தி பகுதியில் வந்து ஒரு நல்ல இந்த தாகசாந்த நிலையம் சர்பத் கொடுத்து கொண்டிருக்கணும். இந்த அடிக்கிற வெக்கைக்கு வந்து வேற ரகத்தில் இருக்குது. வேறு இடங்களில் வந்து இந்த தேர் திருவிழாவுக்கு பார்க்குற போல நிறைய வாகனங்கள் இந்த பக்கமெல்லாம் வந்திருக்குது. பக்தர்கள் வருவதும் போதுமா இருக்கணும். என்ன காப்புண்டாலும் வந்து குறைவில்லாமல் நிறைய பேர் வந்து போயினோம். இந்த கோயிலுக்கு வாராக்கள் மாத்திரமல்ல, இப்பத்தைய காலத்தில் வந்து யாழ்ப்பாணத்திலேயோ கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து நல்ல ஒரு தீர்வை இந்த தாரணி சூப்பர் மார்க்கெட் வழங்குது. யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய கிளை வந்து இலக்கம் எழுநூற்று ஐம்பத்தி எட்டு கே கே எஸ் வீதி, யாழ்ப்பாணம் தட்டார் சந்திக்கு பக்கத்திலே இருக்குது. இருபத்தி நாலு மணித்தியாலம் வந்து உங்களுடைய பல்பொருள் சார்ந்திருக்கக்கூடிய தேவைகளை நிறைவு செய்வதற்கும் அந்த பொருட்களை வாங்குறதுக்குமான ஒரு இடமா இருக்குது. அது மாத்திரமல்ல, கிளிநொச்சியில் இலக்கம் பன்னிரெண்டு திருநகர் வீதியில் அமைந்திருக்கக்கூடிய தாரணி சூப்பர் மார்க்கெட் வந்து காலையில் எட்டு மணிலேருந்து இரவு பத்து மணி வரையும் தன்னுடைய தேவைகளுக்காக, தன்னுடைய மக்களுக்காக அல்லது வாடிக்கையாளர்களுக்காக கடை திறந்திருக்குது. அது மாத்திரமல்ல, டிஸ்கிரிப்ஷனில் அவர்களுடைய இணைப்பை போட்டுடன் தேவைப்படக்கூடிய அங்கே போய் பார்த்து உங்களுக்கு தேவையான பொருட்களை அவரிடத்துல பெற்றுக்கொள்ளுங்க.
வணக்கம் வணக்கம். எங்க விளங்கல,
எங்கே இருந்து வந்துக்கிறீர்கள்? எங்கே இருந்து வந்துக்கிறீர்கள்?
எந்த நாடா இல்லை எந்த ஊரா?
ஆ, எந்த நாடு? எந்த நாடா?
ஏமல்லேருந்து வந்துக்கிறோம்.
இதுக்கு உம்பாச தான்.
கும்பாசம் எங்கட ஊர், நான் பிறந்த ஊர்.
ஆ, எவ்வளோ நாள் தூரம் வாரியல்
கோவிலுக்கு நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் வரோம்.
ஊருக்கு?
ஊருக்கு ஒரு ஐம்பதாயிரம் வந்திருப்போம்.
அடிக்கடி வாரது.
ஆ, நல்லா சாமி சிறப்பாக இருக்குது.
எப்படி இருக்கு பார்க்க?
கொஞ்சம் வேலையில் நடக்குது, மற்ற முறையில் சிறப்பாக இருக்குது.
ஆ, இன்றைக்கு என்ன நடக்குது?
நான் சொந்த இடம் நேனாது, இங்கே பிறந்தது.
இங்கே பிறந்து அங்கே வளர்ந்தது.
உங்களை கண்ணு நாங்கள் அந்த முட்டை அந்த முட்டை இல்லை.
ஓ ஆ, சரிண்ணா.
ஓகே, வேறு கேட்க போறீங்க?
சந்தோஷமா இருக்கு.
நல்ல சந்தோஷமா இருக்குது. ஆனால் வெக்க தான் கூட சமாளிக்க தான் போகணும். என்ன சார் நம்ம நாடு
இவ்வளோ பேர் அங்கே இருக்கிறீங்க, கொஞ்சம் பா வாங்கி பூட்டிடுவோம் குளிர் ரொட்டி இளைஞால. சாப்பிட்டாச்சாப்பா?
இல்லை, இயற்கையோட ஒத்து போகணுமா?
சாப்பிட்டாச்சா?
ஓ, இப்போ சாப்பிட்டு வரோம்.
நல்லா இருக்கேனே.
நல்ல சாப்பாடு, பரவாயில்ல, சந்தோஷம்.
ம்.
சந்திப்போம்.
எண்ணெய் காப்புக்கு வரக்கூடிய ஆட்களுக்கு வந்து அன்னதானம் எல்லாம் கொடுக்கப்படுது. மிக நீண்ட வருஷம் அந்த முதல் ஒரு காணொலி போட்டிருப்பேன், அதை பார்த்துருப்பீங்க. பெரிய அந்த தொட்டி கட்டி அதுல எல்லாம் கறி போட்டு கொடுத்த ஊர் அப்படின்னு சொல்லி இந்த எங்களுடைய ஐயா எல்லாம் சொல்லியிருந்தார். முதலும் காட்டியிருப்பேன். இவ்வளவு கம்பீரமாக இந்த வேலையெல்லாம் முடிஞ்ச பிறகு கோபுரம் இருக்கு, நல்ல வடிவாக செய்யப்பட்டிருக்கு. பாகசாலை எல்லாம் தயார் பண்ணி யாகம் எல்லாம் நடைபெற்றிருக்கிறது.
விரும்பிய காரணத்தினால் அந்த தொண்டர்களுக்கான கௌரவிப்பு.
கோவிலினுடைய உட்பிரகாரம் ஓரளவுக்கு வேலைகள்லாம் முடிஞ்சு அந்த விஷயம் எல்லாத்தையும் சரிக்கணும். நிறைந்த மக்கள் உள்ள வந்து எண்ணெய் காப்பு சாத்துறதுக்காக அப்படியே வரிசையில் காத்திருக்கணும். ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த தனி கருங்கல் க வந்து செய்யப்பட்டிருக்கக்கூடிய கொடிமரம் இலங்கையிலே ஒரு இடத்துல இருக்குதுன்னு சொல்லி சொல்லி இந்த வண்டைக்கு வேலை முடிச்சிட்டீங்களா?
ஓ ஓ
என்ன நடக்குது பண்டைக்கு?
இன்னைக்கு கும்பாபிஷேகம் வெண்ணக்கா வெண்ணக்காப்பு
ஆ, எத்தனை மணி துவாங்கி நீங்கள்?
எட்டு மணியில எட்டு நாற்பதுலேருந்து அப்படி தோக்கம் காணும் தாராளம்.
சனம் காணுமே? இல்லை காணுமே, எல்லாரும் வந்துட்டோமே.
ஓ ஓ
சொன்ன அந்த முந்நூற்றம்பது குடும்பம் வந்து சேர்ந்துட்டுது.
அங்கே விளையாட ஊரவ
ஊரை வெளியில இருக்கிறாங்கெல்லாம் மாதிரி நம்ம என்ன
யாழ்ப்பாணம், கொழம்பு எல்லாம் எல்லாரும் எல்லாம் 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 எல்லாரும் சிவபக்தர் அவ்வளோ பேரும் வந்துட்டு.
இப்போ ஓரளவு திருப்தியா இருக்கா அந்த இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு?
ஓகே,
இனி பிரச்சனை இல்லை.
அதுலேயும் அவர் வள
அல்ல எல்லாம் மாத்தியாச்சா? எல்லாம் வெட்டி கிட்டி. அவ நாளைக்கு எத்தனை மணிக்கு
நாளைக்கு விடிய கிழமை எட்டு நாற்பத்தஞ்சு
கும்பாபிஷேகம் தண்ணி ஊத்துறது? ஆ
பூசை ஆரம்பம். கிரிகையில் நடக்க பத்து மணி ஆகும்.
ஆ ஆ ஆ ஆ இப்பதான் திருப்தியா இருக்கு என்ன?
கருங்கல்லாலே செய்யப்பட்டிருக்கக்கூடிய கொடிமரம், அதுக்கு வந்து எண்ணெய் காப்பு சாத்துகிறார்கள். முன்புற பகுதி, அதுக்குள்ள வந்து மூலஸ்தானம், அங்கே வந்து அந்த சிவலிங்கம் வந்து வளர்க்கிற முறையில் இருப்பதாகெல்லாம் சொல்கிறார்கள். நிறைய பேர் பக்தியோடும் ஆர்வத்தோடும் நிறைய பேருக்கு கனகாலத்துக்கு பிறகு இப்போ தான் ஊருக்கு வந்திருக்கணும். இன்றைக்கு வந்து அந்த மூலஸ்தானத்தை அன்றைக்கு நாங்கள் வரைக்குள்ளே வந்து பார்க்க கிடைக்கலாம், ஒரு தூரத்துலேருந்து பார்க்கலாம். ஆனால் மிக நெருக்கமாக போய் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இப்போ கும்பாபிஷேகம் நடக்கைகள் வந்து இப்படியான சந்தர்ப்பங்கள்லாம் கிடைக்கும். அந்த வளரக்கூடிய சிவலிங்கம் ஏனைய இடத்துல பார்க்குற மாதிரி இப்படி சிவலிங்கம் இருக்காது, அல்லது ஏனைய இடத்துல இதே மாதிரி சிவலிங்கம் இருக்காதுன்னெலாம் சொல்லுவாங்க. ஒரு வித்தியாசமான வாய்ப்பு தான். இது போன்ற சிவலிங்கத்தை நான் பார்க்கல. நீங்கள் எங்கேயாவது பார்த்து வழிபட்டிருந்தீங்கன்னு சொன்னால் அந்த விஷயத்தை வந்து கீழே சொல்லுங்கள். வெவ்வேறு பரிவார தெய்வங்கள் கோவிலினுடைய உட்பிரகாரத்தில் வந்து நிறுவப்பட்டிருக்கு. நந்தி, பலிபீடம், ஏனைய விஷயங்கள் எல்லாம் அதுக்குள்ளே வந்து தனித்தனியாக ஒவ்வொரு சுவாமிக்கும் வந்து பாகசாலைகள் அமைக்கப்பட்டு அங்கே யாகம் செய்யப்பட்டு அந்த எல்லாருக்குமே படைக்க வேண்டிய விஷயங்கள்லாம் கொடுக்கப்பட்டு தான் இந்த கும்பாபிஷேகம்லாம் சிறப்பாக நடைபெறுது. ஆலயத்தினுடைய தலவிருட்சம், அதனோடு சேர்ந்த மூலமூர்த்திக்கு பின்புறமாக பல்வேறு இறை விக்கிரகங்கள்லாம் இருக்குது.
நீண்ட வரிசையிலே காத்திருந்து இந்த மக்கள் தங்களுடைய எண்ணெய் காப்பை செலுத்தி கொண்டிருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு இடத்துல இருந்து தூரத்துல இருந்தெல்லாம் வந்து மிக நேர்த்தியாக இந்த விஷயங்கள்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஒரு கோயிலை கட்டுறது எவ்வளோ கஷ்டம்னா, கட்டி முடித்ததுக்கு பிறகு கும்பாபிஷேகம் ஏனைய விஷயங்களை நிறைவேற்றுவது, அதை நடத்தி செல்வது, அதை பரிபாலிப்பது என்று சொல்லி பல்வேறுபட்ட பணிகள் எல்லாம் இருக்கும். ஆனால் அவையெல்லாம் நேர்த்தியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இதில் பாருங்கள், இவ்வளோ நீண்ட வரிசையில் வந்து எண்ணெய் காப்பு சாத்துவதற்காக இந்த பக்தர்கள்லாம் காத்திருக்கிறாங்கன்னு சொல்லி நவக்கிரகம். அதை விட வந்து இந்த எண்ணெய் காப்பு சாத்தக்கூடிய இந்த வேளையில் வந்து தன்னார்வமான பணிகளில் சாரணர்கள், ஏனையவர்கள், கோவிலினுடைய தர்மகர்த்தாக்கள், வழிபடுபவர்கள் எல்லா அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு சரியான முறையில் இவையெல்லாம் வழிபடுத்தி கொண்டிருக்கணும்.
முன்னுக்கே வந்து அந்த எண்ணெய் காப்புக்கு தேவையான எண்ணெய் எல்லாம் இதில் வச்சு கொடுத்து கொண்டிருக்கணும். கும்பாபிஷேகத்துக்காக அழைத்து வரப்பட்டிருக்கக்கூடிய யானை வந்து இந்த சிவருமாட்டை ஆசி வாங்கி அந்த முன்னுக்கு வந்து வணங்கிட்டு போகிறதுக்காக இப்போ கோயிலுடைய முன்புற பகுதிக்கு வருது.
கண்ணீரமாக தண்ணி வைக்கிறது தானே, அதை பாம்பு கொண்டு தண்ணி வைக்கணும்.
ஆடேங்கப்பா, எங்கே வந்துக்கிறீர்கள்?
ஆ, நான் கனடாவில்.
கனடாவில் இருந்தா?
ம், எங்களை ஊர் தான்.
உங்களோட ஊர் தானே? என்ன மாதிரி இருக்கு?
இருக்கு இருக்கு நல்லா இருக்குது. இந்த இது நான் உங்களுக்கு எட்டு மடத்துவழி பிள்ளையார் வயலில் நுழைவாயிலில் பார்த்துருப்பீங்க, அதுக்கு பக்கத்து வீடு.
ஓ ஓ
இந்தியாவில் ஏழாம் வட்டாரத்தில் பெண் எடுத்து நான்.
ஆ
ஆனால் எட்டு மேலும் எனக்கு பழக்கமான வீடு தான், ஊர் தான்.
பதினஞ்சு எட்டு மணி பதினஞ்சு பக்கத்து பக்கத்தில் தானே?
எட்டு மேலும் பதினஞ்சு பதினஞ்சு மணின்னு சொல்லலாம். மொத்தம் பன்னெண்டு வட்டாரம் எல்லாம் பழக்கம்தான்.
ஆ ஆ ஆ ஆ
ம், நான் பூண்டி விவசாய கொந்தரில் வே கிளாக்கா வேலையை நான் இந்த பூண்டிலாம் இருக்காது கமலேசன் நிலையம்.
ஆ ஆ ஆ
அப்போ அதால் எல்லாம் தெரியும் தான்.
ஒரு எவ்வளோ நாளுக்கு அப்புறம் வந்துக்கிறீர்கள்?
நான் போன வருஷம் வந்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இந்த மச்சான் மகன் பிள்ளை கல்யாணம் நடந்த நாங்கள் வர்றதான்.
ஆ என்ன மாதிரி இருக்கு ஆளை பார்க்க, கோயிலை பார்க்க?
கோயில் நல்லா இருக்குது, நல்ல வேலைப்பாடு. ஆனால் பெரிய தொகை செலவு பார்க்க ஆசையாக இருக்குது. ஆனால் அதை என்ன முடிவில் கொண்டு வர்றதுக்கு மக்கள்லாம் கொஞ்சம் முன்னின்று உதவி செய்யணும்.
உதவி செய்யணும்.
சில நேரங்களில் சில பேர் சில மாதிரி நினைப்பாங்க, சில விஷயங்களை எடுக்கத்தான் வேணும்.
ம்
இப்போ ஒரு வீட்டில் வேலி அடைக்காமல் வீட்டில் இருக்கிறேன்டா கொஞ்சம் கஷ்டம்தான்.
ம் ம்
அதே மாதிரி ஒரு சின்ன இதில் நாங்கள் துவங்கிட்டோம்டா செய்து தான் முடிக்கணும்.
ம் ம்
இப்படி வேறுங்களா திறந்து விட்டுட்டு இருக்க இயலாது, பெயிண்ட் அடிக்கலாம் இருக்க இயலாத, மதில் கட்டாமல் இருக்க இயலாத, அப்படியான வேலைப்பாடு கொஞ்சம் கிடக்குது.
ம் ஆள் கோ கோயிலில் வந்து நிற்க எப்படி இருக்குமே அப்போ?
கோயிலெல்லாம் முடிஞ்சு வரைக்கும் நல்லா இருக்குது.
இல்லை இப்போ வந்து நிற்க எப்படி இருக்கு உங்களுக்கு?
நாங்கள் நடுவே வந்து வந்து போகிற கோயில் தானே, அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு எங்கட கோயில், அது பணத்துறை பிள்ளையார் கோயில், கும்பாசம் செய்த நான்.
ம் ஆ ஆ
நாங்கள் நான் நிர்வாகம் முதல்ல இருந்து காசு எடுத்து செய்த நாங்கள் பதினெட்டாம் ஆண்டு வந்தேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்தேன் நான் கல்யாணத்துக்கு. இப்போ வந்தேன். வரும்பொழுது இந்த எங்களோட குலதெய்வ குலதெய்வங்கள் குலதெய்வங்களை மறக்காமல் போகிறது கும்பிட்டுட்டு
ம் எத்தனை பேர் கனடாவில் வந்துக்கிறீர்கள்?
இருந்து வந்து ஒரு இருநூறு பேர் எனக்கு அறிய.
இருநூறு அங்கே வந்துக்கிறீங்க?
ஓ ம் இல்லை, நிறைய ஜனங்களை எல்லாம் எங்களோட இடப்பெயர்வு, நாட்டு பிரச்சனை எல்லாத்தையும் விட்டுட்டு நாங்கள் விவசாயத்தில் வேலை செய்ய காசு கொண்டு போகிறது பேங்க்குக்கு.
வா, ஒரே என்ன கொண்டு கொண்டு போயிட்டு எல்லாம் வெளியில என்ன
முதல் பூங்குடியிலேருந்து அடிபட்டாங்க, பிறகு வேலை நிலை மாற்றினோம், பிறகு யாழ்ப்பாணம் மாற்றினாங்க, கோட்டை கொண்டு போனாங்க. இப்படியே காசு பிரச்சனைகள் அதில் இதனால் பயத்தில் அதுக்குள்ள நான் பாயிண்ட் வழி Army, அதுக்குள்ள வேறு வேறு இதுகள் அவ சொல்ல இல்லாதானே.
போகணும்
அப்போ அவங்க இறக்கு போவாண்டு கா மொழிக்கிட்டோம் பயத்தில்.
என்ன வலிக்கிட்டாச்சு. ம் சரி, சந்தோஷம் ஐயா, நல்லா இருக்கு என்ன கோயில்?
நல்லா ஓ ஓ கோயில் நல்லா இருக்குது, நாளைக்கும் வாங்க.
ம் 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 ம்
ம் உங்களோட இதில் நான் நெடுக பார்க்குறேன். நான் உங்களோட நிகழ்ச்சிகள், டிவி செய்தி வாசிப்பு என்ன நான்.
நன்றி நன்றி நன்றி.
இருக்கிறோம். நன்றி, மீண்டும் வந்திருக்கிறீங்க.
ஆ
நீங்கள் சிவன் மேலே இருக்கிற பக்தி உங்களை திருப்பி இங்கே இழுத்துன்னு வந்திருக்குது. சொல்லுங்க.
என்ன மாதிரி என்ன நடக்குது இன்றைக்கி?
இன்றைக்கு எண்ணெய் காப்பு நாங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலாக சிவனடியார்கள் இங்கே வருகை தந்து இன்று எண்ணெய் காப்பை மிகவும் அருமையாக மிகவும் பக்திமயமாக நடந்து கொண்டிருக்கின்றது. ஏழு மணிக்கு ஆரம்பித்த இந்த வரிசை தொடர்ந்து இன்னும் தொடர்ந்து வரிசையிலேயே இருந்து இதை செய்ய வேண்டிய ஒரு அந்த அளவுக்கு மக்கள் வெள்ளம் இங்கே அணி அணியாக வந்திருக்கின்றார்கள். இதை கண்டு நாங்கள் மகிழ்ச்சியாகவும் அதே நேரத்தில் ஒரு எங்களுக்கும் ஒரு பக்தியாகவும் இருக்கின்றது.
இந்த கும்பாபிஷேகத்துக்கு முதலே கனடாவுக்கு முதலே கனடாவிலேருந்து விட்டுட்டு வந்து இதை நின்று நேராக பார்த்து கொண்டிருந்த நீங்கள் இப்போ எப்பவுமே அப்படி இருக்குது? எல்லாம் முடிச்சு ஓரளவுக்கு நாளை கும்பாபிஷேகம் நினைக்கல.
இது உண்மையிலேயே ஒன்பது வருஷமாக இந்த திருப்பணி நடக்க நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த மன்னனுடைய மைந்தர்கள் தங்களுடைய கடின உழைப்பாலும் சிந்தனை வளத்தாலும் ஒரு அழகிய ஆலயம் ஒன்றை கட்ட வேண்டும் என்று அவர்கள் புனருத்தானம் செய்ய வேண்டும் என்று புனர்நிர்மாணம் செய்ய வேண்டும் என்று அவர்கள் எண்ணியதன் பயனாக ஒரு அழகிய கோபுரம் ஒன்றை நாங்கள் முதலில் ஆரம்பித்தோம். தொடர்ந்து அதையொட்டி சந்நிதிகளை எல்லாம் நாங்கள் கருங்கல்லினால் கட்டி இன்னும் ஒரு ராஜகோபுரத்தை அம்மனுக்கும் கட்டி மூன்றாவது ராஜ ராஜகோபுரத்துக்கு நாங்கள் அத்திவாரத்தை இட்டு நாலாவது ராஜகோபுரத்துக்கு நாங்கள் செய்ய வேண்டும் என்ற ஒரு சிந்தனையோடு இந்த திருப்பணிகள் நடைபெற்று வருகின்ற நேரத்திலே எங்களுக்கு மிகவும் ஒரு எங்களால் செய்து முடிக்க முடியுமோ என்கின்ற ஒரு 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 மனோநிலையில் நாங்கள் கொஞ்ச காலம் இருந்தோம். ஏனென்றால் இது இங்கே வைக்கப்பட்டிருக்கின்ற கருங்கல்கள் ஏறக்குறைய பதினா ஆயிரத்தி அறுநூறு தொன் எடை கொண்ட கற்களை நாங்கள் தூக்கி ஒரு நுணுக்கமாகவும் அவற்றை மிகவும் கவனமாகவும் செய்ய வேண்டும். அந்த பத்து கற்களும் அதை உத்தர கற்கள் என்று சொல்வார்கள். அந்த பத்து கற்களையும் நாங்கள் அதாவது வளைகள் பீம் என்று சொல்வார்கள், அதையெல்லாம் நாங்கள் இப்பொழுது வைத்து எங்களுடைய திருப்பணியை இனி வருங்காலங்களில் நடைபெறக்கூடிய திருப்பணிகளை மிகவும் இலகுவாக நாங்கள் செய்யக்கூடிய ஒரு ஆரம்ப கட்ட முழுமையை நாங்கள் அடைந்திருக்கிறோம் என்பதுதான் இந்த திருப்பணி சம்பந்தமாக நான் சொல்லக்கூடிய விஷயம்.
ஊரில் இருக்கக்கூடிய எல்லாரும் வந்துட்டு வேற வேணும் கன பேர் வருவாங்கன்னு சொன்னீங்க.
உண்மையில் எங்களுக்கு நேற்று அதற்கு முறு முந்தைய தினங்கள் எல்லாம் எங்களுக்கு உண்மையில் கொஞ்சம் அச்சமாகவும் கொஞ்சம் நிறைய சந்தேகமாகவும் இருந்தது. கலசம் வைப்பதற்கும் இந்த சாமிகளை சந்நிதிகளில் கொண்டு வைப்பதற்கும் விக்கிரகங்களை சந்நிதியில் வைப்பதற்கும் மக்கள் கொஞ்சம் குறைவாக இருந்தார்கள். வாகன ஒழுங்குகளை நாங்கள் செய்யாமல் இருந்ததும் ஒரு காரணமாக இருக்கலாம். எனவே நாங்கள் அதை கொஞ்சம் அச்சமூட்டக்கூடிய வகையிலும் நிறைய சிந்திக்க வேண்டிய வகையிலும் இருந்தது. ஆனால் இன்றைய நிலைமை அதை எல்லாவற்றையும் எங்களை தாண்டி மிகுந்த நம்பிக்கையும் சைவத்தையும் தமிழையும் வளர்க்க வேண்டும் என்கின்ற எங்களுடைய பேரவாவை ஏதோ ஒரு காலத்தில் இனி வருகின்ற ஐம்பது நூற்றாண்டு காலம் கா தாண்டியும் இது நிலைத்திருக்கும் என்ற ஒரு நம்பிக்கை இங்கே வரக்கூடிய இளையவர்கள் சிறுவர்கள் எங்களுக்கு ஒரு சாட்சியாக இருக்கின்றார்கள் என்பதை நான் இந்த நேரத்திலே பதிவு செய்து கொள்ள விரும்புகின்றேன்.
எத்தனை மணிக்கு நாளை கும்பாபிஷேகம்?
நாளைக்கு சுப நேரம் என்று அவர்கள் எட்டு மணியிலிருந்து பத்து மணி வரை வைத்திருக்கின்றார்கள். எனவே அந்த நேரத்துக்குள்ளே முக்கியமான விடயங்கள் நடைபெறும், கிரியைகள் நடைபெறும். ஆனால் உண்மையில் ஐந்து மணிக்கு நீங்கள் வருகை தருவதுதான் சிறப்பாக இருக்கும். எல்லோரையும் காலை ஐந்து மணி தொடக்கம் ஆறு மணிக்கு இடையிலே நீங்கள் இங்கே வருகை தந்தால் இந்த கும்பாபிஷேகத்தை நீங்கள் முற்றுமுழுதாக தரிசனம் செய்து அதனுடைய பயன்களை நீங்கள் முற்றுமுழுதாக பெறக்கூடிய வகையிலே இருக்கும். இல்லை, அந்த உத்தரக்கல் என்று சொல்கிறது, அந்த உத்தரக்கல்களை வந்து நாங்கள் வைக்கிறதுக்கு ஒன்றில் அது சரியான எடை கூடிய கற்கள், இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று அடி நீளமானவை, ரெண்டு அடி கனமானவை.
அந்த உள்ள தெரியுது என்ன?
ஓமம் அந்த கற்களை நீங்கள் இங்கே பார்க்க பொழுதும் அதை வளைகல் என்று நாங்கள் வீடுகளில் சொல்லுவோம். அவர்கள் இங்கே உத்தரக்கல் என்று சொல்லுவோம். அந்த கல் பத்து கல்களை நாங்கள் வைத்திருக்கின்றோம்.
ஆனால் ஒரே காலில் என்ன வெட்டி கட்டி ஒன்றும் பொறுத்து இல்லை என்ன?
ஒவ்வொரு கல் ஒவ்வொரு கல்லும் பத்து இருபத்தி ரெண்டு அடி இருபத்தி மூணு அடி பதினெட்டு அடி நீளமுள்ள கற்கள். பத்து கற்களை நாங்கள் வைப்பதற்கு கொஞ்சம் சிரமமாகவும் அதே நேரத்தில் கொஞ்சம் அச்சமாகவும் இருந்தது. ஆனால் அந்த கற்களை நாங்கள் வைக்கிற பொழுது எம்பெருமானுடைய பெருங்கருணையை தான் முழு முதற் காரணம். அல்ல என்றால் அந்த ஒரு பெரிய கிரையனை நாங்கள் உள்ளுக்குள்ளே கொண்டு வைத்து அவருடைய அதை அதன் ஊடாக அதை வைப்பது என்பது சாத்தியமில்லை. ஏனென்றால் ஏற்கனவே நாங்கள் கோபுரம் கட்டிவிட்டோம். அங்கால் மற்ற பக்கமாக பண்டிகைகள் இருக்கின்றது, மகாமண்டபம் இருக்கின்றது. அதாவது நாலு புறமும் கட்டிடங்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழலிலே கிரைன் அதுக்குள்ளே போய் இந்த கற்களை இடையுள்ள கற்களை தூக்கி வைப்பது என்பது அந்த சாரதியினுடைய சாமர்த்தியமும் எம்பெருமானுடைய பெருங்கருணையும் தான் அதற்கு காரணமாக இருந்தது. அது வைக்கின்றனை நாங்கள் மிகவும் ஒரு அச்சமாகவும் மிகவும் ஒரு சங்கடமாகவும் நிறைய சிந்தி சிந்திக்கக்கூடிய வகையிலும் இருந்தது. ஆனால் கடந்த கிழமை நாங்கள் அவற்றை இறைவனுடைய பெருங்கருணையினாலே இந்த பத்து கற்களையும் நாங்கள் அழகிய கற்களையும் வைத்திருக்கின்றோம். இனி இவற்றுக்கு மேலாக நாங்கள் மூடுகள் என்று சொல்வார்கள், அதோடு இருக்கிற இடத்துல இப்பொழுது நாங்கள் அந்த கற்களை நாங்கள் அங்கே மகா மண்டபத்திலிருந்து இங்கே சிவன் கோபுரம் வரைக்கும் நாங்கள் கொண்டு வர வேண்டும். அதே வந்து வசந்த மண்டபத்திலிருந்து அந்த தெற்கு பக்க வாசல் வரையும் நாங்கள் கொண்டு வருவோம். அந்த எவ்வளோ அதெல்லாம் முடியத்தான் நாங்கள் செய்யணும்.
அதெல்லாம் முடிய தான் செய்ய போறீங்க கும்பாபிஷேகம் முடியும்.
அதை செய்த வேண்டாம் தான் எங்களோட பூரணத்துவம் அடையும். அந்த ஒரு பெரிய வேலை இருக்குது. அப்போ அதுக்கு தான் நாங்கள் அந்த கல்லை நீங்கள் அதில் இருக்குது நீங்கள் சேர்ந்து காட்டலாம். அது ஒரு கல் நாங்கள் அது ஒவ்வொரு ஆள்கிட்டையும் அன்பளிப்பாக பெற்று அந்த அவ்வளோ கல்லையும் வச்சோம்னா கிட்டத்தட்ட இது ஒரு பழங்காலத்தில் ராஜா ராஜாக்களால் மன்னர்களால் கட்டப்பட்ட ஒரு வகையான ஒரு கோயிலாக இருக்கும். ஏனென்றால் நாங்கள் அதையும் செய்ய வலிக்கினாலும் எங்களோட கோபுரம் அப்படி ஒரு கம்பீரமான கோபுரமாக எங்களுக்கு அமைஞ்சிருக்கு எம்பெருமானால். அந்த கோபுரத்துக்கு வீடு இணையாக ஒரு முன் மண்டபத்தை நாங்கள் கட்ட வேண்டும் என்ற சிந்தனையின் பால் அது நடைபெற்றது. எனவே இனி வருகின்ற பணிகள் எல்லாம் இலகுவான பணிகளாக இருக்கும். தொண்ணூறு வீதமான பணிகள் நிறைவு பெற்றிருப்பது எம்பெருமானுடைய எங்கள் மக்களுடைய ஆதரவும் எம்பெருமானுடைய கருணையும் என்பதை நான் இங்கே உங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றேன்.
எப்படி இருக்கிறீர்கள்?
சுகமாக இருக்கணும்.
என்ன மாதிரி ஊர்? இந்த ஊர் தானா?
முடியல.
எங்கேருந்து வந்துக்கிறீர்கள்?
பேசுகிறேன்.